வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 23/12/2025 23/12/5125ம் நாள், ஆங்கில தேதி 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் உள்ள முக்கியமான விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினம் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் இனிய ஸ்ரீராம நவமி நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி. இந்த ஸ்ரீராம நவமியை பற்றி நமது சேனலிலே ஸ்ரீராமநவமி 2025 என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீராம நவமி தினத்தன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 12:28 வரை நவமி திதியாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் பின்னிரவு 12:28 வரை நமது அன்றாட பணிகளை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் பின்னிரவு 12:28 மேல் தாராளமாக அனைத்து வெளியூர் பிரயாணங்கள் அனைத்தையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி பால்குண மாதம் பங்குனி மாதம் 23/12/5125 நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 6/4/2025. சூரிய உதயமானது காலை 6:12. அயனம் உத்தராயணே ருது சிசிர ருதோ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவமியாம் நவமி திதி 45 நாழிகை 41 வினாடி. பின்னிரவு 12:28 வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் நவமி திதியில் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளைபிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இறந்தவர்களுக்கு பித்திருக்களுக்கு நாம் கர்மா செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பிதர்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்தர்களுக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்தர்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்தர்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் 10 நாழிகை 56 வினாடி, காலை 10 மணி 34 நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் பங்குனி மாதத்தில் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையங்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தாங்கள் ஜனனமெடுத்த உங்களது ஜென்ம நட்சத்திரத்தில் வருஷா வருஷம் தாராளமாக தங்களது பிறந்த நாளை கொண்டாடலாம், தவறில்லை. ஆனால் அதைவிட அதிகமாக பலனை கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால், தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி பாருங்கள். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு ஜென்ம நட்சத்திர பலனை விட அதிக பலன், சுப பலன்கள் தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீராம நவமி. இன்றைய ராகு காலமானது மாலை 4:42 முதல் 6:12 வரை. யமகண்டமானது பிற்பகல் 12:12 முதல் 1:42 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:12 முதல் மாலை 4:42 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பின்னிரவு 12:28 வரை. சுக்லபக்ஷ வளைபிறை நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் பின்னிரவு 12:28 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:39 முதல் காலை 10:34 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:34 முதல் மாலை 4:31 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:31 முதல் இரவு 10:28 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:28 முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 4:26 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து. ததாஸ்து.